அம்மா தங்கமே, அம்மா தங்கமே, நான் கூடி அழைச்சனே, நீ கண்ணு மேல் வந்திறங்கி இன்னைக்கு அண்ணன் படுகளத்தை எழுப்பி வரம் கொடுக்க இந்த மகராசி வாயாலே இன்னைக்கு அவ ஓட்ட தீர்த்தம் பொழியாது விடியாதே ஒட்டெடுக்கும் பார்க்காத சொல்லுகடா வாழ படுகளம் எந்திரிக்கிறதாயே ஒன்னிமலை நாட்டப்பட்டு வீரமலை காட்டப்பட்டு இந்த கன்னி மேல் வந்திறங்கம்மா. இன்னைக்கு அத்தமார்கள் இருவருமே அவளுக்கு காவலுக்கு முண்டு வண்டி அவ தொட்டா தொடங்கியல்லோ, அவ தொட்டட விளங்கியல்லோ. ஆத்தா இருக்காளி தங்கமே, நீ ஒளி நாட்டப்பட்டு நான் கூடி அழைக்கிறேனே, இன்னைக்கு குண்டெல்லாம் தீர்த்தத்தை நான் புத்துரிச்சு எடுத்து வந்து இன்னைக்கு பாடி அழைக்கும் சாமி, இன்னைக்கு பகவதியே எம்பரப்பே, இன்னைக்கு கூடி அழைக்கும் சாமி, இன்னைக்கு குணமுள்ளோ எம்பரப்பே. ஆத்தா சிலம்பூரா அங்காள தாயவளே, தேவி சிலம்பூரா, இன்னைக்கு திட்டமுள்ளதாயவளே, அம்மா சிலம்பூரா ஐரான பத்தினியே, இன்னைக்கு அந்தியூர் பத்திரகாளி, இன்னைக்கு பட்டத்து மாரியம்மா, அம்மா பண்ணார தாயவளே, இன்னைக்கு கொண்டத்து காளியவோ, இன்னைக்கு காரியூர் அம்மனவோ, அந்த அந்தியூர் வேலை இருக்கு அந்த குருநாத சாமிகளா நான் கொண்டெழுப்பு வேலையிலே நான் கொண்டாந்த விருப்பத்தை இன்னைக்கு ஆத்தா தங்கமவோ, இன்னைக்கு அருகுள்ள பத்தினியா, இன்னைக்கு தேவி ரங்கமவோ, இன்னைக்கு குட்டமுள்ள பத்தினியா, இன்னைக்கு கூவி அழைக்கிறனே தாயே, தாயே பத்தினியே, தாயே தெய்வமே, தாயே வந்திரம்மா, தாயே வந்திரம்மா.
இல்ல இல்ல, தீர்த்தம் போடணும் அப்பதான் தெரியும்.
ஏனுங்க வீட்டுக்கு தூரமாகாத பொம்பளை ஒரு 6 பேர் வாங்க. இந்த பொண்ணு பின்னால் அழுத்து வரவனே வீட்டுக்கு தூரமாகாத பொம்பளையும் ஒரு 6 பேர் வாங்க. தலை மேல முக்காட்டு போடு போய் சாணி நல்லா தள்ளிக்கணும். படுகளை சுத்தி வருவேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டா தள்ளிக்கணும். எல்லாருமே தள்ளு. ஒவ்வொரு படுகளமும் எழுக்கும் போது வந்தா போதும். அம்மா தாயே, அது படுகளம் எழுப்பு. சாமி நான் பாடி எழுது பாரு. முதல் போ கண்டிப்புள்ள நீ வா, கூட்டிட்டு வா. நீங்க எல்லாம் அவங்க வீடு தெரிஞ்ச பாட்டு சொல்லி அழுதுட்டு வாங்க. தெரியலன்னா கம்மனு கூட வாங்க. இல்ல தள்ளி
பாட்டெல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
சொன்னா சொல்லட்டும். இருக்கு இங்க இருந்து போகணும். 3 சுத்து வருவேன். 7 பேர் 6 பேர் வந்துட்டீங்களா? இந்த பிள்ளையோட 7 பிள்ளையா இருக்கணும் கணக்கு. அதெல்லாம் கணக்கு இல்ல.
எல்லாமே பாட்டு சொன்னாங்கன்னா காதடைக்கும்.
அண்ணா அண்ணா உனக்கு மரங்க அண்ணா உனக்கு மக்க வந்த குடும்பரே, மக்க வந்த குடும்பரே. அண்ணா அண்ணா உனக்கு மக்க சும்மா மரத்தை.
அண்ணா அண்ணா இந்த கோலம் வச்ச பொம்மணிக்கு நான் கோடி நோவலன் இருந்தா, கோடி நோவலன் இருந்தா அண்ணா நான் இந்த கொல்லி வாழப்பட்டு வரே, நான் கூட்டி வந்து வாங்கிறது. அண்ணா அந்த கொல்லி மாலை பட்டுதானே இன்னைக்கு கோடி வரம் கேட்டேன், கோடி லட்சம் பொன் கேட்டேன். அண்ணா அந்த கொல்லி மாலை பட்டு கோடி வரம் கேட்டேன், கோடி லட்சம் பொன் கேட்டேன். தலை மேல கை வச்சு அழுதுட்டு வாங்க, சும்மா புக்காடு போட்டு வரீங்க, அழுதுட்டு வாங்க. இன்னைக்கு கோடி ரதம் கொடுத்து கோடி லட்சம் பொன் கொடுத்து அண்ணா அந்த கொல்லி வாழப்பட்டு கூட்டி வந்து வாசான் அண்ணா. அண்ணா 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 இன்னைக்கு அது சிறுமணி நானு அஞ்சடைக்கு கோட்டை கட்டி, அஞ்சடைக்கு கோட்டை கட்டி அண்ணா அந்த அஞ்சடைக்கு கோட்டையிலே இன்னைக்கு அணகட்டும் கட்டாரே, அணகட்டாரே. ஐயோ அந்த அழகட்டும் கட்டுத்தாரே அரளி போலச்சதென்னோ. இன்னைக்கு அரளி போலச்சதென்னோ அவங்க காலம். அண்ணா இன்னைக்கு கோலத்து சீர்மணி நானு கொண்டாந்து கோட்டை கட்டி, கொண்டாந்து கோட்டை கட்டிய அண்ணா அங்க கூதார கட்டும் கட்டுத்தாரே இன்னைக்கு கொத்தாராளி போலச்சதென்னோ, கொத்தாராளி போலச்சதென்னோ. அண்ணா அண்ணா இன்னைக்கு நாங்க மடுக்க அரிசி வச்ச அண்ணா நீ மாலுக்கு அரிசி வச்ச, இன்னைக்கு மாலையிடம் அங்க வச்ச, மாலையிடம் அங்க வச்ச. நீ மாலைக்கு எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு மாலையிட்டும் பார்த்திருந்தா நீ மாண்டா மோசமும்பா, அன்னைக்கு மண்ணுலகோ தெய்வமும்பா. அண்ணா நீ தீட்டம் அரிசி வச்ச, நீ திருப்பூட்டம் அங்க வச்ச, திருப்பூட்டம் அங்க வச்ச. நீ ஈட்டி எடுத்திருந்தா இன்னைக்கு திருப்போட்டி பார்த்திருந்தா நீ செத்தா மோசமும்பா, சேர்ந்தடமும் புண்ணியம்பா.
அண்ணா அண்ணா என்று சொல்லி எங்க அருக்காணி தங்கமாவோ அவ கையாலே வேப்பிலையே தளத்தாலே தான் எடுத்து இன்னைக்கு வேப்பம் பசுரிகளே இன்னைக்கு எடுத்தரிச்சா இந்நேரம். மூணு தடவை தொளிச்சுடு, சாமி கும்பிட்டு அருக்காணி தங்கத்தை மனசுல நினைச்சு தொளிச்சுடு. அப்படியே தொளிச்சு தொளி. அண்ணா அண்ணா நீ துள்ளுகிறா போல துள்ளிகளை வேணும் அண்ணா. இன்னைக்கு நீங்க வெட்டுக்கடா போல வெள்ளியிட வேணும் அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா. ஒவ்வொரு படுகாலத்துக்கு தொலைச்சிட்டு சார். கையில எடுத்து கூட தோழி பெண்ணா கையில எடுத்து தொலைச்சிட்டு மூஞ்சில ஒவ்வொருத்தர் முகத்துலயும் தெளிச்சிட்டு வா. அண்ணா அண்ணா நாங்க சுங்கி சேலை கட்டி சுத்தருக்க நாத்து வச்சு அள்ளி சேலை கட்டி அல்லருக்க நாத்து வச்சு அண்ணா நீ தொட்டு கடா போல தெரிய வேணும் அண்ணா, சொல்லு கடா போல. நல்லா தொளிசாமி தண்ணிய நல்லா தொளிச்சுடு. இரு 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 படுவம் துள்ளுல வா, தண்ணி கொண்டு கூட கூட நல்லா போடு, கவக்கம் போடு. அண்ணா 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 நீங்க சாதா அழிச்சாச்சா இன்னைக்கு சாந்தானங்க மேலாச்சா. அண்ணா அண்ணா சின்னண்ணா அண்ணா சின்னண்ணா நீ துள்ளி கருப்பானே. அண்ணா பெரியண்ணா அண்ணா பெரியண்ணா ஐயோ சாமி நீ ஏழு இடம் தாண்டி எல்லோ எட்டு மலை தாண்டி எல்லோ அந்த இடப்பெரும்பால் பரப்பே பாடி படுகளங்க முன்னே அண்ணா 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 நீ துள்ளு துள்ளியலங்களண்ணா. அப்பா மாயவா, அப்பா கேசவா, அப்பா ரோஹிதா, அப்பா இன்னைக்கு பார்க்கடல் கண்டபடா. ஐயோ சாம்புகா பூசி எல்லாம் இன்னைக்கு ஆனவா பஞ்சடுக்கண்ணார் வாழே. அம்மா தாயே பெரிய காண்டி ஐயோ பத்தினியே அடி பாவி சண்டாளி அட அம்மா அட உனக்காக ஒளி எழுதிய அட உள்ளிருக்கும் அம்மா என்று சொல்லி எழுப்புனவடுகளத்தே. எல்லாத்துக்கும் கையிலேயே ஒரு கனி கொடுங்க. எல்லாத்துக்கும் தீர்த்தத்தை மூஞ்சியில் அடிச்சு திருநீர் வைங்க.
அப்ப இது கூட.
எங்க இருக்காணி தங்கமாவோ அன்னமார் எழுப்பிலே எந்திரிச்சு என்ன சொன்னாங்க? 3.75 நாளைக்கு போதி வருந்து கொட்டி எடுத்து ஆதி வருந்து அன்னம் எடுத்து, சாமி தங்கமே, நாங்க மாண்டவி நீண்டு வந்தா பூமி தாங்குமா? நம்ம தாய் நம்மளுக்கு 16 வருஷம் வாலிப 90 வரம் வாங்கி வந்தா. இந்த 16 வருஷம் முடிஞ்சு போச்சு தாய், நீ போய் நல்லா பொழைன்னு சொல்லி சொன்னா. அவ சொன்னா, அண்ணா நாங்க ஆசைக்கோ கேளுன்னா அண்ணா காட்டாழகமை போடுதே, நீ இல்லாத பூமியிலே நான் இருக்க மாட்டோம். அவ வாங்கின சொத்து வத்து 16,000 வெள்ள காட்ட பூரா ஏழை மக்களுக்கு எழுதி வச்சுட்டு திராவத வருஷத்துல 5 தடவை தீ குளிச்சாலாம். எப்படி திராவதா பத்தினி ஒரு வருஷம் கூட ஒரு புருஷன் கூட பொழைப்பாளாம். வருஷத்துல அந்த நாள் முடிஞ்சாச்சுன்னா தீ குளிச்சுட்டு அடுத்த புருஷன் கூட பொழைக்க போவாளாம். சீதை ஒரு தடவை தீ குளிச்சாளாம். ஆனா நமக்கு ஆறான பெண்ணு அந்த கன்னிமார் தெய்வமோ 6 பக்கம் தீ குளிச்சு தம் பத்தினி கரந்த பிறந்த மேனியோட போய் 6 கன்னியோட 7வது கன்னி ஆனா எங்க தங்கமாவோ இன்னைக்கு என்ன விதம் பொழைச்சா இந்நேரம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம், இங்கே வந்து இருக்கிற எல்லோருக்கு சிவ மங்களம். மங்களம் மங்களம் ஒரு மங்களம், அங்க மாறா பரிச்சலைக்கு ஏறும் மங்களம். எல்லாரும் இன்னைக்கு அந்த மாதிரி சாமி கதை கேட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் படுகளம் போட்டு எழுப்பியாச்சு. மீண்டும் ஒரு முறை வாய்ப்புகள் வரும்போது இந்த கதையை பாடி படிச்சு தாரேன். இந்த கதையை படிச்சா 48 நாள் படிக்க வேணும். இன்னைக்கு அருக்காணி தங்க எனக்கு ஒரு காப்பு கொடுத்தா அவ போட்ட சத்தியத்தினால இன்னைக்கு வரைக்கும் நான் எங்க போய் படுகளம் போட்டு படுகளம் எழுப்பினாலும் எந்த பாதகம் இல்லாத வார அந்த தெய்வத்தை மனசுல நினைங்க. வாரம் ஒருக்கா குலதெய்வம் கோயிலுக்கு போக பாருங்க. வருஷம் ஒருக்கா அவளுக்கு கொடுக்க வேண்டிய பொங்க பொடி கடனை கழிங்க. காசு பணம் இருக்குது சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் அவன் புடிங்கி விட்டுருவேன். அந்தந்த தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தந்த தெய்வ கடன்களை கொடுத்துருங்க. 6 கடன் இருந்தாலும் 6 கடன் ஆகாதாயா. நல்லா பார்த்து எல்லாரும் நல்லா இருங்க. நன்றிங்க, வணக்கம்.